ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு ஆன்லைன் ப்ராடக்ட்டுடைய அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னன்னு பார்க்கலாம். வாவ் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், கலர்ஃபுல்லான சூப்பரான பலூன்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக ஒரு ஃபேமிலியில் இருக்கக்கூடிய அத்தனை மெம்பர்ஸ்க்குமே இயர் ஒன்ஸ் கண்டிப்பாக பர்த்டே வந்துகிட்டே தான் இருக்கும், ஓகேங்களா? ஸோ அப்போ இப்படி நம்ம பேக்கேஜை பல்காக வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா பர்த்டே ஃபங்க்ஷன் மற்ற வேறு ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னாலுமே கூட, அல்லது சும்மா கூட வீட்டில் கிட்ஸு குழந்தைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு விளையாட்டு கூட நம்ம இது யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதில் என்ன அப்படின்னா கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. இதோட ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா ஒன் டுவெண்ட்டி எயிட் அவ்வளவே தான். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், மல்டி கலர்ஸ் இருக்குது. கிட்ஸுக்கு ரொம்பவே பிடிச்ச ஒரு ப்ராடக்ட்டு. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே யூசேஜாக இருக்கக்கூடிய ஒரு ப்ராடக்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், வாவ், சூப்பராக இருக்குது கலர்ஸ் எல்லாமே. எனக்கு ரொம்ப பிடிச்ச கலர்ஸ் இதில் அப்படின்னா பாருங்கள், இந்த டார்க் ரோஸ் தான் ரொம்ப நல்லாயிருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், பலூனோட குவாலிட்டி பார்த்திங்கன்னா ரொம்பவே திக்காக நல்லாயிருக்கு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பல்காக பேக்கேஜாக பீசஸ் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வெளியில் கடைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா அப்பப்போ வாங்கிட்டுருப்போம். ஒரு டென் ருபீஸு, ஒரு ஃபிஃப்டீன் ருபீஸு, ஒரு டுவெண்ட்டிக்கு அந்த மாதிரி. ஸோ இப்படி நம்ம பல்காக வாங்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலையும் மிச்சம், அதே சமயம் பல்காக அந்த மாதிரி வாங்குறப்போ நமக்கு பீசஸும் சேர்த்து வரும், ஓகேங்களா? அதுவும் இல்லாமல் நம்ம ஸ்டாக் வீட்டில் வச்சுருந்தோம் அப்படின்னா டக்குன்னு கிட்ஸுக்கு நம்ம விளையாடவும் கொடுக்கலாம், ஓகேங்களா? வீட்டுக்கு ஏதாவது குழந்தைங்க வராங்க அப்படின்னாலும் கொஞ்ச நேரம் அவங்கள வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ண வைக்கவும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. இதில் ஹண்ட்ரட் பீசஸ் இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க, இருக்குன்னு தான் நினைக்கிறேன். இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்னா blue, pink, orange, white, dark rose and red, brown, அப்புறம் கிரே, பிளாக், க்ரீன், எல்லோ, இதில் டார்க் க்ரீன். நெக்ஸ்ட் வேறு ஃப்ரெண்ட்ஸ், மேக்ஸிமமான கலர்ஸ் இதில் அவ்வளோதான், ஓகேங்களா? எத்தனை கலர்ஸ் இருக்குது அப்படின்னா one two three four five six seven eight nine ten eleven twelve. டோட்டலாகவே இதில் பார்த்தீங்கன்னா டுவெல் கலர்ஸ் இருக்குது. டுவெல் கலர்ஸ்லேயுமே டோட்டலாக ஹண்ட்ரட் பீசஸ். ஃப்ரெண்ட்ஸ், இதை கிட்ஸ் கண்ணில் அவ்வளோ சீக்கிரம் காட்டிடாதீங்க. அப்பப்போ வேணுன்றப்ப கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா இவ்வளோ இருக்கிறது பார்த்துட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க உடச்சிட்டு உடச்சிட்டு வேணும்னே திரும்ப வந்து கேட்பாங்க. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக வீட்டில் இருக்க பர்த்டே அப்படின்னா கண்டிப்பாக ப்ரீவியஸாகவே இந்த மாதிரி வாங்கி வச்சுருங்க. ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் இது எதுக்காக வாங்கியிருக்கேன் அப்படின்னா யாதின் சங்கர் எங்களுடைய ஃபஸ்ட் பேபிக்கு ஃபிஃப்த்து பர்த்டே. ஸோ அதுக்காக நாங்கள் ப்ரீவியஸாகவே வாங்கி வச்சுருக்கோம். ஃப்ரெண்ட்ஸ், பலூன் அப்படின்னாலே கண்டிப்பாக எல்லாருக்குமே ஒரு சந்தோஷம், ஒரு எதிர்பார்ப்பு, ஒரு நல்ல பாசிட்டிவிட்டி, ஒரு பிளேயிங் மைண்டாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ கண்டிப்பாக இது யூசேஜாக இதாக இருக்கும் வீட்டில். ஸோ கண்டிப்பாக வாங்கி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லாமல் கிட்ஸுக்கிட்ட கொடுக்குறோம் அப்படின்னா கொஞ்சம் சேஃப்டியாக விளையாடுற மாதிரி பார்த்துக்கோங்க. அவங்க பார்த்திங்கன்னா ஊதிட்டு ரொம்ப பெருசாக வரும்னு சொல்லிட்டு கூட சைஸை மீறி அதிகமாக பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுவும் வெடிச்சிடும். அது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஆபத்து, ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ், ரெயின்போ மாதிரி பாருங்கள், கலர்ஸ் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்ட்டு. ஸோ கண்டிப்பாக நீங்களும் பல்காக வாங்கி ப்ரீவியஸாக வச்சுக்கோங்க. சேஃப்டியாக யூஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.